வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். பெருந்தோட்ட துறையில் பணிபுரியும் தொழிலாளர்களினது தற்போதைய 1350 ரூபாய் சம்பளத்துடன் 400 ரூபாய் அதிகரிப்பை இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. சம்பந்தப்பட்ட தோட்ட நிறுவனம் 200 ரூபாவையும் அரசாங்கம் 200 ரூபாவையும் செலுத்த தீர்மானத்துக்கு வந்துள்ளது. துயர் நிறைந்த வாழ்க்கையை நடத்தி வரும் பெருந்தோட்ட சமூகத்தினருக்கு இந்த 400 ரூபாய் சம்பளம் அதிகரிப்பை மேற்கொள்ள எடுத்த தீர்மானம் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இத்தொகையை மேலும் அதிகரிக்க வேண்டும். இதைவிட அதிக ஒதுக்கீடு இதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட சமூகத்தினருக்கான சம்பளத்தை அதிகரிக்கும் விடயம் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. பெருந்தோட்ட சமூகத்துக்கு சம்பளம் கிடைத்ததால் அது ஒரு நல்ல விடயமாகும். இவ்வாறே இது சாதகமான விடயமாக அமைந்து காணப்படுகின்றது. அரசாங்கத்தால் எவ்வாறு நிதிகளை ஒதுக்க முடியும்? கோவிட்-19 தொற்றுநோய் ஏற்பட்ட சமயம் வீழ்ச்சி கண்ட தொழில்துறைகளில் பணிபுரிபவர்களின் சம்பளத்தை அதிகரிக்க ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் நிதியை ஒதுக்கீடு செய்தன. இவ்வாறு நிதிகளை ஒதுக்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதால் மாத்திரமல்லாது பெருந்தோட்ட துறையில் குறைந்த அளவு பயன்படுத்தப்படும் முற்றிலும் பயன்படுத்தப்படாத காணிகளில் பயிரிடுவதற்கான உரிமையை வழங்கி அவர்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கான தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு மேற்கொள்வதன் மூலம் பெருந்தோட்ட சமூகத்தை வலுப்படுத்த முடியும் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட சமூகத்துக்கு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட தொகை குறித்து தவறான கருத்து நிலவும் தருணத்தில் இந்த விடயம் தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்ற முற்பட்ட சமயம் உரையாற்ற சபாநாயகர் இடமளிக்காமையால் பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து இவ்வாறு விசேட கருத்து முன்வைத்தனர். இன்று தோட்டத்துறையில் 60 தொடக்கம் 70% காணி உரிமைகள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமானதாக காணப்பட்ட போதிலும் தேயிலை உற்பத்தியில் இத்தரப்பு 30% விட குறைவாக பங்களிப்பை மாத்திரமே பெற்று வருகின்றன. மறுபுறம் 30% காணி உரிமைகளை கொண்ட சிறு தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் நாட்டின் தேயிலை உற்பத்தியில் 60 தொடக்கம் 70% ஆன பங்களிப்பை பெற்று தருகின்றன. பயிரிடப்படாத காணிகள் அரசு மற்றும் கம்பெனிகளிடம் காணப்படுவதால் அவற்றை வேலையில்லா இளைஞர்களுக்கு தோட்ட சமூகத்தினருக்கும் பிரித்து வழங்கி அவர்களுக்கு காணி உரிமைகளை வழங்கி தேயிலை உற்பத்தியை அதிகரிக்க செய்ய முடியும் என்று இது நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எனவே தற்போதைய 1350 ரூபா சம்பளத்துடன் மேலும் 400 ரூபா அதிகரிப்பதை நான் எதிர்க்கவில்லை, எதிர்க்கப் போவதுமில்லை. பெருந்தோட்ட நிறுவனங்களால் 400 ரூபா செயல்படுத்தப்படுவது விரும்பத்தக்கது. பயிரிடப்படாத பயன்படுத்தப்படாத தரிசு நிலங்களை இந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுத்து செய்கைக்கான சந்தர்ப்பங்களை பெற்றுக் கொடுங்கள். இவ்வாறு செய்தால் இந்த சொந்த காணியில் அவர்களுக்கென சொந்த வீட்டை கட்டிக்கொள்ள முடியும். ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் நிலைப்பாடு இதுவாக அமைந்து காணப்படுகின்றது. இரு ஜனாதிபதி தேர்தல் கொள்கை அறிக்கையில் நாம் முன்வைத்த கொள்கையாகும். இதுதான் நமது செல்லுபடியான கொள்கையாகும். எனவே இது தொடர்பான ஏனைய கருத்துக்களை புறம் தள்ளி வைத்துவிட்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் இந்த உண்மையான கொள்கையை சமூகமயப்படுத்துவது நமது கடமையாகும். எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையிலும் பாராளுமன்றத்தில் விசேட கருத்தை முன்வைக்க என்று எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. இந்த நிலைக்கு நாட்டின் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். வரும் நவம்பர் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்று sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் 21ஆம் தேதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டமல்ல என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் அந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதே இந்த பேரணியின் பிரதான நோக்கமாகும். போதை ஒழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதிகளை மறந்து செயற்படுவது ஏற்புடையது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்த சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொலுவ நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு வருகை தந்துள்ளார். நரஹேன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்ததாக துசித ஹல்லொலுவ மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபரான துசித ஹல்லொலுவ நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருக்கவில்லை. இதையடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா துசித ஹல்லொலுவையை உடனடியாக கைது செய்யுமாறு பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் துசித ஹல்லொலுவ இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் காவல்துறை மா அதிபர், முன்னாள் கடற்படை தளபதி, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் உடனடியாக தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரகலய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலித்த பின்னர் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுடன் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் காவல்துறை அதிபர் விக்ரமரத்ன, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜெனக் டி சில்வா, சோஹித ராஜகருணா மற்றும் மெந்தா விஜய் சுந்தர ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் குறித்த மனு பரிசீலிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கண் சத்திர சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொள்ளும் வைத்தியசாலையாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை திகழ்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் முத்துசாமி மலரவன் தலைமையேற்று கண் தொடர்பான சத்திர சிகிச்சைகளை விரைவுபடுத்தி வருவதாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அத்துடன் கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என அர்ச்சுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய கொள்கை திட்டத்தினை மேம்படுத்துவதற்காக ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு மாகாணத்தில் மட்டுமே சுகாதாரத்துறையில் சில விடயங்களை நடைமுறைப்படுத்த இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வடக்கு மாகாண தாதியர் உத்தியோகஸ்தர்கள் முன்னெடுத்துள்ள அடையாள பணிப்புறக்கணிப்பினால் பொதுமக்கள் பாதிப்படைவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வரிகளை விதித்து அரசு வருமானத்தை அதிகரிப்பது ஓர் பாரிய விடயமல்ல என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்தி இரத்த காட்டேரி போன்ற இரத்தத்தை உறிஞ்சுவதனூடாக வருமானத்தை அதிகரிப்பது பெரிய காரியம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு மின்சார கட்டணங்களை அதிகரித்து நீர் கட்டணங்களை அதிகரித்தும் வரிக்கு மேல் வரிகளை விதித்தும் வருமான திரட்டுவதற்கு பெரிய பொருளாதார நிபுணர்களின் ஆலோசனை தேவையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 4990 பில்லியன் ரூபாய் அரசு வருமானத்தை 5100 பில்லியன் ரூபாவாக அதிகரிப்பதாக அரசாங்கம் கூறுவதாகவும் இது முழுக்க முழுக்க மக்கள் மீது வரி சுமையை திணிப்பதனூடாக மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு வரி வருமானத்தை அதிகரிப்பது பொருத்தமுடையது அல்ல என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரசாங்க செலவுகளை குறைத்து வரவு செலவு திட்ட இடைவெளியை குறைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயத்தை வீட்டில் பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்யும் அம்மாவும் செய்வார் என SM Marikkar தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவத்தினர் ஆக்கிரமித்து வைத்துள்ள சகல மாவீரர் துயரும் இல்லங்களையும் அங்குள்ள மக்களிடம் கையளித்து அந்த இடங்களை அங்கீகரிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். மாவீரர் துயிலும் இல்லங்கள் மக்களிடம் கையளிக்கப்படும் பட்சத்தில் அவற்றை பராமரிக்கும் செலவை தமிழராகிய நாங்கள் பார்த்துக் கொள்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இரண்டாம் வாசிப்பு மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதாவது இடதுசாரி கொள்கையுடன் போராடிய ஒரு மாவீரர் ரோஹண விஜய வீரவின் நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நாளிலே அவர் இலங்கை அரசு படையினரால் கொல்லப்பட்டார். அதில் JVP வீரர்கள் பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். அவர்களின் நினைவஞ்சலியில் எமது அஞ்சலியை செலுத்துகின்றோம். இதேவேளை அந்த கார்த்திகை மாதத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாவீரர்கள் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் 32க்கும் மேற்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் உள்ளன. எமது இனத்துக்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் பொதுமக்கள் இறந்து புனிதமான இந்த இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு உள்ளது. இந்த அரசு வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள மாவீர துயிலும் இல்லங்களையும் அங்கே வாழும் தமிழ் மக்களிடம் கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அங்கே நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரை அகற்ற வேண்டும். மக்கள் சுயாதீனமாக அங்கே நினைவு கூறலை நடத்துவதற்கு இடத்தை கொடுக்க வேண்டும். இந்த இடத்தை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு அதனை கொடுக்கும் போது நீங்கள் அதற்கு நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்போம் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். இந்த அரசு அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நேர்மறையான முன்மொழிவுகள் இருந்த போதிலும் வடக்கு மற்றும் கிழக்கு வளர்ச்சி தொடர்பான பல கவலைகளை கொண்டுள்ளது என கதிரவேலு சண்முகம் குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மேம்பாட்டுக்காக பெயரிடப்பட்ட எந்தவொரு விரிவான கொள்கையோ அல்லது சிறப்பு ஒதுக்கீட்டு நிதியோ இந்த பாதீட்டில் இல்லை. ஒருங்கிணைந்த பிராந்தியம் குறிப்பிட்ட உத்திக்கு பதிலாக தேசிய துறை அமைச்சகம் மூலம் வளர்ச்சி ஏமாற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடத்தொழில் துறைமுகங்களின் மேம்பாட்டுக்காக இப்பாதீட்டில் தேசிய அளவில் கூடுதலாக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு வாழைச்சேனை துறைமுகத்தின் மேம்பாட்டுக்காக 350 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள பருத்தித்துறை, வடமராட்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை முதலிய மீன்பிடி துறைமுகங்கள் எதுவும் மேம்பாட்டுக்காக பெயரிடப்படவில்லை. அத்தோடு வடக்கு பொருளாதாரத்துக்கு இன்றியமையாத வெங்காயம், மிளகாய் மற்றும் திராட்சை முதலிய பயிரினங்களுக்கான மதிப்புச் சங்கிலியை மேம்படுத்துவதில் குறிப்பிட்ட கவனம் செலுத்தப்படவில்லை. மேலும் தற்போதுள்ள முதலீட்டு வலயங்களுக்கு துணை சேவை மண்டலங்களை உருவாக்குவது குறித்து பாதீடு விவாதிக்கின்றது. எனினும் வடக்கு அல்லது கிழக்கு முதலீட்டை ஈர்ப்பதற்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் புதிய தொழில்முறை அல்லது பொருளாதார வலயங்களை நிறுவுவதற்கான வெளிப்படையான திட்டம் எதுவும் பாதீட்டில் இல்லை என்று தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு இன்றைய தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.